ஐநூறு கோடி கிலோ. எவ்வளவு? பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ இதுவரை கடல்ல கலக்க கலந்திருக்கிறதா கணக்கெடுப்பு. பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிலோ. தலை சுத்துது பாத்துக்க. சரி பாத்துக்க, நீ நினைக்கிற ஒரு போத்தலை தூக்கிட்டு அப்படி போடுற அப்படி போடுற. நான் ஆட்சிக்கு வந்தவர்னு போட்டுறேன் பார்ப்போம், ஆறு மாசம் உள்ளதுக்கு போட்டுருவேன். நீ நினைக்கிற டேய், நீ எல்லாம் நீ எல்லாம் உண்மையிலே உண்மையிலேயே என் தம்பி தங்கை தானே. இந்த கேரளாவுக்கு வண்டி எடுத்துட்டு போடா, சாலையில ஒரே ஒரு போத்தலை போட்டுறா பார்ப்போம். எங்க இருந்து வருவான்னு தெரியாது. காவல்துறை இல்ல, மக்கள். ஏய் எடு கிளம்புன்றுவான். ஒரு சீம கருவேலை இல்லை, ஒரு பிளாஸ்டிக் நெகிழி இல்லை. ஏன்? என் தம்பி சொன்ன மாதிரி நல்ல ஆத்தாளுக்கு நல்ல அப்பனுக்கு அந்த பிறந்து அந்த மண்ணின் மகன் மண்ணை தன் தாயின் மடியாக நேசிக்கிறவன் ஆளுகிறான். அப்படி ஒருவன் இந்த மண்ணில் வரணும். எவனால் முடியும்? பிரபாகரன் என்ற பெருமறவனின் மகனால் தான் அது முடியும். இந்த பாரு, டேய், இதை பார்த்து உனக்கு வீட்டுல நிம்மதியா தூக்கம் வந்துருச்சுன்னா என்னைய மறந்துடுறா, இல்லைன்னா என்னைய தேடி வாடா. இங்க பாருடா, இது வந்து எப்படின்னா நுண்ணிய நெகிழி. இது வந்து மொத்த மொத்தமா நீ பார்த்ததானே, இது துகள். இது கடல் சூப்புங்கிறான். கடலுக்குள்ள நுண் கண்ணுக்கு தெரியாது. இந்த ஒரு போத்தலில் மட்டும், ஒரு லிட்டர் கடல் நீரில் மட்டும் பத்தாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் நுண்ணிய நெகிழிகள் இருக்கு. பத்தாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் இந்த போத்தலுக்குள்ள மட்டும். இதனால என்னென்ன பிரச்சனை கொஞ்சம் பார்த்தே வாங்க, என்ன பிரச்சனைன்னு பாரு பாரு என்னென்ன பண்ணுது பாரு. இது என்ன ஆகிறதுன்னா பல பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான உயிரினங்களை கொன்னு குவிச்சிருது. நெகிழி சூப்பாயிருச்சுங்கிறான். எப்படி நீங்க சின்னதா ஒரு காய்கறியை வெட்டி போட்டு கோழி கறியை நறுக்கி போட்டு சூப் வைப்பியா அப்படின்ட்டு, இதுக்குள்ள இருக்கிற எல்லா உயிரினங்களும் தின்னு செத்துருது. இதுவரை எவ்வளவு? பத்து கோடி அளவில் இருக்குங்கிறான். இந்த நெகிழியால செத்தது பத்து கோடிக்கு மேல செத்து இருக்குன்றான். பாத்துக்க பாரு, இந்த பாரு, இந்த பறவை இப்ப பாத்தியா, இந்த பறவை பாத்து எப்படி செத்து கிடக்கு பாரு. இது யாருன்னு பார்த்தா இவன் திமிங்கலம். நாற்பது கிலோ பிளாஸ்டிக்கை தின்றுருக்காப்புல. தரையில இருக்கிற யானை, புலி, கரடி, குரங்கு எல்லாம் என்ன திங்கிறது தெரியாம தின்ட்டு சாகுது. தண்ணிகள் இருக்கிறது தின்ட்டு சாகுது. இது என்னத்தை சொல்ல வருது? ஒரு நாள் நீ இப்படி சாக போறாயின்னு சொல்லுது. நாம என்ன நினைக்கிறோம்? ஆ அதெல்லாம் மலை எவ்வளவு உயரமோ அவ்வளவு உயரத்திற்கு நெகிழி பிளாஸ்டிக் குப்பை மலைகள் உருவாயிருச்சு. தரையில் இருக்கிற இந்த திடக்கழிவை, இந்த குப்பைகளை உங்கள் பிள்ளை எங்களால் சரி செஞ்சிட முடியும். திடக்கழிவு மேலாண்மையில் சரி செஞ்சிருவேன். ஆனால் தண்ணிக்குள்ளே கடலுக்குள்ளே கொட்டி நீ மூடி வைத்திருப்பதை என்னால் இல்லை ஒன்னால் என்ன செய்ய முடியும்னு பாரு, யோசிச்சு பாரு. இந்த பறவை என்ன பண்ணிச்சு? இது எவ்வளவு பாரு, ஒரு கோடி நுண்ணிய நெகிழிகளை இது திங்குதுன்றது, இதுக்குள்ள இருக்குதுன்றான். ஒரு கோடி.
எல்லாத்தையும் பார்த்துக்க. நீ வாழ்றதுக்கு இவனையெல்லாம் படுத்துற பாட பார்த்துக்க. இப்ப இந்த நெகிழி எல்லாம் போய் அது அந்த கடலுக்குள்ள இருக்கிற நுண் உயிர் உயிரிகளை எல்லாம் கொல்லுது. பவளப்பாறையை மூடி பவளப்பாறையை அழிக்குது. இந்த இந்த ஆல்கேங்கிற இந்த நீலப்பச்சை பாசி உனக்கு எது ஆக்சிஜனை தருதோ அதை போய் முடிக்குது. இது மண்ணி மண் மண்ணுக்குள்ளே மக்கி மண்ணோடு மண்ணா போ பல லட்சம் ஆண்டுனா கடலுக்குள்ள நீ என்ன பண்ணுவாயின்னு பார்த்துக்க. அப்போ.